அதை பேணி பாதுகாத்த பெரியோர்கள் பல்லோர். அதை புதுக்கோட்டையில் பேணி பாதுகாக்கிற இந்த கம்பன் கழகத்தை மனமாற வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு பாருங்க. கம்பன் மேலேயே குற்றம் சொல்ல முடியுதுங்க, இது முடியுமா? அதான் இலக்கியம். இலக்கியத்துல ஒரு லிபர்ட்டி இருக்கணும். பட்டிமன்றமும் வழக்காடு மன்றம்னாலே என்ன அர்த்தம்? என் மேல தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். நான் லா படிச்சவங்க, கோர்ட்டுக்கு போகல, ஆனால் என்னோட கூட படிச்சவங்க நிறைய பேர் கோர்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? இன்னைக்கு நம்ம நீதிமன்றங்களில் ஒரு தவறு உண்டு. கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டை அதே ஜட்ஜு விசாரிக்க கூடாதுங்க. நான் சொல்றேன், கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டை அதே ஜட்ஜு விசாரிக்க கூடாது. அதாவது நீ என்னை எதிர்த்துட்டேங்கிற விஷயத்தை மேலே உட்கார்ந்து அவர் விசாரிக்க கூடாது. கண்டெம்ட் ஆஃப் the court வழக்கை இன்னொரு ஜட்ஜு தான் விசாரிக்கணுமே ஒழிய, ஒரு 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 பார்ட்டி ஆஃப் the case, ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு வாதத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறவர் நீதிபதி ஸ்தானத்தில் விசாரணை செய்யக்கூடாது. நம்ம சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் கூட ஒரு லேடி அலிகேஷன் கொடுத்தாங்க, அவங்க மேல அலிகேஷன் கொடுத்தாங்க, அவரும் உட்கார்ந்துக்கிட்டார். அதுல அது முடியாதுன்னாங்க. நீங்க எப்படி அந்த பெஞ்சில் உட்காருவீங்கன்னார். நான் சைலண்டா இருந்துக்கிறேன், நான் என்னுடைய முடிவை சொல்லலை அப்படின்னார். எதுவா இருந்தாலும் one cannot be a judge in his own case. One cannot be a judge in his own case. That is called jurisprudence. நீதியின் அடிப்படை இலக்கணம். நீதிபதிகள் கண்டெம்ட் ஆஃப் the court வழக்கை தாங்களே விசாரிப்பது என்பது தவறு. அவர்கள் அப்படி ஒன்றை கருதினால் அவர்களை விட மேலான கோர்ட்டுக்கு அந்த வழக்கை அனுப்ப வேண்டுமே ஒழிய அவர்களே அந்த வழக்கை விசாரிப்பது என்பது நீதித்துறையின் அமைப்பு முறையில் இருக்கிற பிழை என்பதை நான் தயக்கம் இல்லாமல் பதிவு செய்வேன். One cannot be a judge in his own case. அது ஒரு பகுதி அப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆழமா சிந்திக்கணும் நம்ம. இந்த மாதிரி சார் எவ்வளவு பெரிய மரியாதை கம்பன் நீதிக்கு கொடுத்துருக்கிறான் அப்படின்னா, அனுமன் வந்து நிற்கிறான், கொல்மின் உன்னை கொல்லுடா அப்படிங்கிறான். யாரு? ராவணன் கோபத்துல கொல்மின். அப்போ ஒருத்தன் எந்திரிச்சு நில்மின் ஸ்டாப் போட்டான், ஸ்டே கொடுத்தான். அவன் யாருன்னா விபீஷணன். அதை கம்பன் எப்படி எழுதுனான் தெரியுங்களா? விபீஷணன்ற தம்பின்னு எழுதல, வீடணன் என்ற நீதியான், ஜஸ்டிஸ். அவன் நீதிமான், அதனால தான் ஸ்டே கொடுத்தான். இதெல்லாம் ரொம்ப ஆழமான பகுதி. எவ்வளவு சார், அவ்வளவு பார்லிமெண்ட்ல டிசைட் பண்ணதை ஒரு சிங்கிள் ஜட்ஜு நிறுத்தலாம் முடியும் தாராளமாக. ஒரு ஜட்ஜுக்கு அந்த பவர் இருக்கு. ஏன் பவர் இருக்குதுன்னு கேட்டால் நீதி முக்கியம். நீங்க இதெல்லாம் நீங்க நம்முடைய லாவை எடுத்து படிச்சு பார்த்தா ஒண்டர்ஃபுல் சப்ஜெக்ட். யாரை விடையும் யாரும் பெரியவங்க இல்லை. அதாவது ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு ஜனாதிபதி பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாங்க. யாரை விடவும் யாரும் பெரியவர்கள் இல்லை என்பதை உலகுக்கு சொன்ன ஒப்பற்ற இலக்கியம் நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டம். எந்த தனி மனிதனும் எந்த தனி மனிதனும் ஒரு அமைப்பை விட பெரியவன் இல்லை.
பல நாடு வீணா போறதுக்கு காரணம் தான் ஹிட்லர்னு ஒரு நபரை நம்புனாங்க, நாடு வீணா போச்சு இல்ல? எத்தனை சர்வாதிகாரிகளால நாடு வீணா போயிருக்கு? ஏன்? ஒரு நபரை நம்பினால் ஒரு நாடு உருப்படாது. நாடு என்பது கொள்கைகள் அடிப்படையில் இருக்க வேண்டிய ஒன்று, தத்துவத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டிய ஒன்று, சித்தாந்தங்களின் அடிப்படையில் இருக்க வேண்டிய ஒன்று. இந்த பாருங்க, இந்திய அமைப்பு முறையில ஒரு ஜட்ஜை வெளியே தள்ளணும்னா பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் கொண்டாடலாம். பார்லிமெண்ட்ல முடிவு பண்ணுனா ஜட்ஜு வெளியே போகணும். அதே மாதிரி பார்லிமெண்ட் சட்டம் விரோதம்னு ஜட்ஜு முடிவு பண்ணா பார்லிமெண்ட் கேட்கணும். இந்த மாதிரி நீங்க எங்க பார்த்துருக்கிறீங்க? ஒண்ணு ஒண்ணு கண்ட்ரோல் பண்ற மாதிரி அந்த சட்டத்தை அப்படி அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய அழகு. அது இந்த நுட்பங்கள் எல்லாம் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, திருக்குறள்ல இருக்குது, கம்பன்ல இருக்குது. திருக்குறள் இருக்கு, கம்பன்ல இருக்கு. ஏன்? ஏய், மனுஷனை நம்பி தீர்ப்பு சொல்லாத, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அதுக்கு இருக்கிற விஷயத்தை பாரு. ஒரு தனி மனிதரை பெருசா எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணாத. கம் திருவள்ளுவர் சொல்றாரு. சரி, என்ன விட்டா மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனா அதுக்கு தானே கூப்பிடுறாங்க. ஆனா எங்க அக்கா விசாலாட்சி அக்காங்க, எனக்கு அக்கா. நீங்க மனப்பாட சக்தினா இப்படி ஒரு மனப்பாட சக்தி. இந்த இன்விடேஷன் இப்ப கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஜெயராம் செட்டியார் எல்லாம் சொல்லும், இப்படி மனப்பாடம். ஒரு இந்த இன்விடேஷன் இப்போ கொடுத்துட்டு, நான் கற்பனைக்கு சொல்லலை, அவங்க காலேஜில் என்னை பேச கூப்பிட்டாங்க. அந்த இன்விடேஷன்ல நாற்பத்தி ரெண்டு பேர் பேர் இருந்தது. நாற்பத்தி ரெண்டு பேர் பேரையும் பார்க்காமே அந்த அம்மா சொல்லு. நாற்பத்தி ரெண்டு பேர் பேரையும் இன்விடேஷனை எனக்கு பார்த்தாலே தடுமாறுது. அந்த அம்மா இன்விடேஷனே கையில் எடுக்காம வரிசையா சொல்லிக்கிட்டே வரும். கரெக்டாக சொல்றாங்க. நீங்க எந்த பாட்டு திடீர்னு மறந்து போனாலும் அக்கா ஃபோன் அடிச்சு இந்த பாட்டை சொல்லுங்க அப்படின்னு போகிறோம், டப்புன்னு சொல்லு. இதெல்லாம் ஒரு பெரிய கொடை. நம்ம பாண்டிச்சேரியில் கோபால் ஐயர் இருந்தார், தீவா கோபால் ஐயர். அது மாதிரி இவங்கெல்லாம் ஒரு பெரிய கொடை, நாடு பெற்ற தவம். இப்படி ஒரு நினைவார், இப்படி பாடலை செழுமையா சொல்லுவாங்க, பிழை இல்லாமல் சொல்லுவாங்க. ஆழமான கல்வி, அமைதியான குணம், பொறாமை இல்லாத பெண்மணி, இம்மி கூட கிடையாது. எல்லாருடைய வளர்ச்சியையும் சந்தோஷமா பார்த்து அனுபவிக்கக்கூடிய பண்பு உள்ளவர்கள். அந்த பக்கம் என்னுடைய அருமை தம்பி மாது, நல்ல வேளை அப்பா பேரை கெடுக்காம அப்பா பேரை கொண்டாடுற மாதிரி, அப்பா பேரை வளர்க்குற மாதிரி ஒரு பிள்ளை. எங்களுக்கெல்லாம் ராதாகிருஷ்ணன் சார் ஒரு கடவுள் மாதிரி, பல வகையில கடவுள் மாதிரி எங்களுக்கு பேராசிரியர் ராதாகிருஷ்ணன். கை பிடிச்சி மேடையில் கூட்டு வந்து எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எப்படி பேசினா உதவுழும், எப்படி பேசினா மாலை விழும், எல்லாம் கரெக்டாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன்.
அவருடைய பெயருக்கு ஏற்ற மாதிரி வாரிசு, நல்ல பேச்சாளர், உலகம் முழுக்க போறார். இப்போ கூட லண்டன் போயிட்டு தான் வந்தார். இலங்கை ஜெயராஜ் ஐயாவுக்கு ஒரு உயிர், இவர்னா ரொம்ப பிடிக்கும் தம்பி. நல்ல பேச்சாளர்கள், நல்ல ரசிகர்கள். அதனால் நாம் எப்படி இருந்தாலும் பத்துக்கு விழா முடிச்சுடலாம். பத்துக்கு முடிச்சுடலாமா? மணி இப்போ எட்டரை. ஆ மறுபடியும் அவங்களுக்கு விவாதத்துக்கெல்லாம் டைம் போக எனக்கு பதினஞ்சு நிமிஷம் தீர்ப்புக்கு போதும். ம் அப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கலாம். இப்போது வழக்கு தொடுக்கிறது யாருப்பா? நீங்கள் தானே? கொஞ்சம் சங்கடமான தலைப்பு, கம்பனுடைய மிதவாதம். இந்த மிதவாதம், தீவிரவாதம் இதெல்லாம் நம்ம வேற எங்கேயோ கேட்குற வார்த்தை. ஆனால் இலக்கியத்திலையும் யோசிக்கணும். கம்பனுடைய மிதவாதம் படிப்பவர்களுக்கு குழப்பம் விளைவிக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த இடத்துல சகோதரியார் விசாலாட்சி அவர்கள் வழக்கை கொண்டு வருகிறார்கள். தம்பி மாது பதில் சொல்லுகிறார். இடையிடையில நான் அவங்கள கேள்வி கேட்கலாம், மறந்தும் என்ன அவங்க கேட்க முடியாது, ஒரு கேள்வி என்ன கேட்க முடியாது. அந்த முடிவோடு இப்போ ஆரம்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.